வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக பாஜக கூட்டணியா என கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழால இரண்டு கட்சியை சேர்ந்த தலைவர்கள் ரொம்ப பாசமா வந்து நடந்துக்கிட்டாங்களே அப்படின்னு சில டிபேட் வந்து நடந்துருக்கு. அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைங்க. தமிழகத்துல திமுகவுக்கு எதிர்ப்பு பாஜக தான், பாஜகவுக்கு எதிர்ப்பு திமுக தான் அப்படின்னு தான் அரசியல் களம் நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. அண்ணாமலை அவர்கள் இப்ப தமிழக அரசாங்கத்துக்கு மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. திமுக கவர்மெண்ட்டை பார்த்து இப்ப சில கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன சம்பவம் அப்படின்னா, வீடு இல்ல வேலை பார்க்கக்கூடிய நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, வீடு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய இரண்டு மின் இணைப்புகளை ஒருங்கிணைந்த மின் இணைப்பாக கருதி மின் கட்டணம் கணக்கிடும் முறை இந்த மாசத்திலிருந்து அமலுக்கு வருது அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இது வந்துச்சு அப்படின்னா பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்கு. 100 யூனிட் இலவச மின்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இலவச மின்சாரம் வந்து கிடைக்காத ஒரு சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. வீடு நிறுவனத்துல இரண்டு மின் இணைப்புகளை ஒருங்கிணைந்த மின் இணைப்பாக கருதி மின் கட்டணம் கணக்கிடக்கூடிய முறை தான் அமலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை படிக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுல ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு. இப்ப வாடகை வீடு அப்படின்னா அந்த வாடகை வீடுக்கு மின் கட்டணம் எப்படி வந்து கணக்கிடப்படும் அப்படிங்கிற தெளிவு இந்த இதுல வந்து இல்லை. நார்மலாக பார்த்தீங்கன்னா 2 மாசத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு பண்றதுனால 50% எலக்ட்ரிசிட்டி பில் வந்து அதிகமாயிக்கு இருக்கு. திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில மாதம் மாதம் மின் கணக்கிடக்கூடிய முறையை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதியை 3 வருஷம் ஆயிருச்சு ஆட்சிக்கு வந்து, இன்னும் அதை வந்து நிறைவேற்றல. இப்போ இன்னொரு ஷாக் என்ன அப்படின்னா, சமீபத்தில் கரண்ட் பில்லை வேற கூட்டினாங்க. இப்போ மூணாவது ஷாக் என்ன அப்படின்னா, 2 மின் இணைப்புகளை ஒரே மின் இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கருதி மின் கட்டணத்தை வந்து கணக்கிட போறாங்களா அப்படின்னு அண்ணாமலை இப்போ ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்போ நார்மலாக ஒரு நம்பர்ஸ் அடிப்படையில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா, மாசம் மாசம் மின் கணக்கீடு வந்து பண்ணா எவ்வளோ தெரியுமா மிச்சமாகும்? இப்போ ஒரு மாசத்துக்கு நான் வந்து ஒரு 99 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துறேன்னு வச்சுக்குவோம். ரெண்டாவது மாசத்துக்கு 99 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துறேன். மாசம் மாசம் மின் கணக்கீடு எடுத்தா 100 யூனிட் மின்சாரம் வந்து இலவசம் தானே. அப்போ 2 மாசமும் நான் வந்து கட்ட வேண்டாம். இதே 2 மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கும்போது 99 + 99 யூனிட் எவ்வளவு? 180, 198 யூனிட் வருது. 100 யூனிட்டுக்கு மின்சாரம் ஃப்ரீ, பேலன்ஸ் 98 யூனிட்டுக்கு நான் வந்து பணம் வந்து கட்டணும். இதனால தான் பாஜக தொடர்ந்து இந்த டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. மாதம் மாதம் மின் கணக்கிடக்கூடிய முறையை வந்து அமல்படுத்துங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் மாதம் மாதம் எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து கணக்கீடு வந்து பண்றாங்க. இங்கே மட்டும்தான் 2 மாசத்துக்கு ஒரு தடவை, அதனால ஏகப்பட்ட விலை வந்து உயருது அப்படின்னு பாஜக இந்த சார்ஜை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுக்குன்னு தனியாக ஒரு மின் இணைப்பு, மோட்டருக்குன்னு தனியாக ஒரு மின் இணைப்பு அப்படின்னு வச்சுக்குவோம். வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 200 யூனிட் வருது அப்படின்னு வச்சுக்குவோம். மோட்டாருக்கு தண்ணி எடுக்கிற அந்த மோட்டார் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு 60 யூனிட் வருது அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். முன்னாடி என்ன வரும், இந்த 60 யூனிட்டுக்கு வந்து நம்ம வந்து காசு கட்ட வேண்டிய தேவையில்லை, ஏன்னா 100 யூனிட் மின்சாரம் ஃப்ரீ.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 60ஐயும் 200ஐயும் ஒன்றா சேர்த்துருவாங்க, 260 யூனிட். அப்போது அதில் வந்து விலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து வாடகை வீடு அப்படின்னா நிறையா மின் இணைப்புகள் வந்து தனித்தனியாக இருக்கும். அப்போ ஒரே பேரில் வந்து மின் இணைப்புகள் வந்து ஹவுஸ் ஓனர் பேரில் தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாத்துடைய மின் இணைப்பையும் ஒன்றா கருதி மின் கட்டணத்தை வந்து கணக்கிட்டால் அதில் ஏகப்பட்ட சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய சார்ஜ். இதை பற்றி தமிழக அரசாங்கம் முறையாக விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு கேஸ் வந்து நடந்திருக்கு. அந்த கேஸுடைய தீர்ப்பை வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணுறாங்க பாஜக. ஷேர் பண்ணி திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கு? மதுரையில் திருவாதவூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அங்கே பார்த்தீங்க, அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அகதிகள் முகாமில் சுவர் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. எப்போனா 2014 மே 12 நடந்த சம்பவம். 2014 மே 12. அப்போ வந்து இலங்கை அகதிகள் முகாமில் சுவர் இடிஞ்சு விழுந்ததுல ஒரு 11 வயசு ஒரு குழந்தை மேலே அந்த சுவர் இடிஞ்சு விழுந்து அந்த குழந்தை வந்து இறந்து போயிருச்சு. இப்போ அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் வந்து இதுக்கு வந்து இழப்பீடு வந்து கேட்குறாங்க, நிவாரணம் வந்து கேட்குறாங்க. 10 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. டிவிஷன் பெஞ்ச் வந்து அந்த வழக்கை வந்து விசாரிச்சாங்க. அப்ப நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்க அப்படின்னா, 5 லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடாக வழங்கணும், நிவாரணமாக வழங்கணும் அப்படின்னு டிவிஷன் பெஞ்சு உத்தரவு பிறப்பிச்சாங்க. டிவிஷன் பெஞ்சுடைய இந்த உத்தரவு இருக்கு பார்த்தீங்களா, இதனை எதிர்த்து தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா மேல்முறையீடு பண்றாங்க. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மேல்முறையீடு பண்றாங்க. அந்த வழக்கு விசாரணை தான் நடந்திருக்கு. ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் தலைமையில் இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. ஜஸ்டிஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தமிழக அரசாங்கத்துக்கு 50,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். டிவிஷன் பெஞ்சுடைய இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணதுக்காக இப்போ 50,000 ரூபாய் ஃபைன் வந்து போட்டிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு ஜஸ்டிஸ் அப்படின்னா, சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் வந்து சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் போது சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்து போன அந்த குழந்தையுடைய பெற்றோருக்கு, குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் வழங்க முடியாதா அப்படின்னு ஜஸ்டிஸ் GR Swaminathan கேள்வி எழுப்பி தமிழக அரசாங்கத்துக்கு 50,000 ரூபாய் ஃபைன் வந்து போட்டிருக்காரு. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களுடைய இந்த கேள்வி இருக்குல்ல, 10 லட்சம் ரூபாய் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு கொடுக்கும்போது 5 லட்ச ரூபா கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு பார்த்தீங்களா. இதை வந்து ஷேர் பண்ணி திமுகவை பார்த்து இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்புறாங்க. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.